சத்துருவாகிய பிசாசு ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்திலிருந்து எப்படி அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகளை அவன் கவனித்து, அவன் அவர்களை உற்று பார்த்து அவர்களை போட்டு வாங்குவான் என்று சொல்லி பார்த்தா, அந்த வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை அவன் என்ன செய்வான்னா, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளையா? ஆமாம். அப்போ ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறையும் போது நீ மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லி ஒருவனை ஓங்கி பலார்னு கன்னத்தில் அறைய வைப்பான். அப்போது தான் நாம் நிதானமாக செயல்பட வேண்டும். நம்ம எப்படி நிதானமாக, அவன் அடிச்சிட்டான், அடித்தவனை நான் திருப்பி அடிக்க வேண்டாமா, அவனை எப்படி நான் விட முடியும் என்று சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்விகள் எழும்பலாம். ஆனால் சத்துருவான பிசாசானவன் அப்போந்தான் நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை போட்டு வாங்கும்போது, நான் இயேசுவின் பிள்ளை, நான் சும்மாவா, பார் உன்னை சபிக்கிறேன், உன்னை எப்படி என்ன பண்ணுறேன் பார் என்று சொல்லி அந்த நேரத்தில் வாயின் வார்த்தைகளை அளவில்லாமல் கொட்டி தீர்த்து விடுவார்கள். அதைவிட அவர்களை அடித்து விடுவார்கள். அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் அந்த பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்காமல், அமேன், அவன் வாயின் வார்த்தைகளை கவனமாக பேசும்போது, அமேன், தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கும் போது தான் இந்த பிசாசு நம்மிடத்தில் வந்து அவன் சோதனை பண்ணாலும் சரி, அவனால் நம்மளை ஜெயிக்க முடியாது. மாறாக அவனை நாம் ஜெயித்து, அமேன், அவன் தலையை நசுக்கின தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி அவருடைய நாமத்தை உயர்த்த அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமேன்.